அண்மை செய்தியை பார்க்கலாம். gangaikonda புள்ளிமான் சரணாலயத்தில் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலத்திற்கான கண்காணிப்பு குழு அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை தலைவராக கொண்டு கண்காணிப்பு குழு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி வருவாய் கோட்ட அலுவலர், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் உள்ளிட்ட பத்து பேர் உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். gangaikonda புள்ளிமான் சரணாலயத்தின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலத்திற்கான கண்காணிப்பு குழு அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை தலைவராக கொண்டு இந்த கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி வருவாய் கோட்ட அலுவலர், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் உள்ளிட்ட பத்து பேர் உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். gangaikonda புள்ளிமான் சரணாலயத்தின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலத்திற்கான கண்காணிப்பு குழு அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
gangaikondaனில் உள்ள புள்ளிமான்கள் சரணாலயத்தில் கண்காணிப்பு குழு அமைத்து தமிழ்நாடு அரசு இதற்கான அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. gangaikondaனில் புள்ளிமான் சரணாலயத்தில் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலத்திற்கான கண்காணிப்பு குழுதான் தற்போது தமிழக அரசு அமைத்துள்ளது. அதற்கான அரசாணையை தற்போது வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை தலைவராக கொண்டு இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி வருவாய் கோட்ட அலுவலர், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர், தாசில்தார், திட்ட இயக்குனர், நிர்வாக பொறியாளர் உள்ளிட்ட பத்து பேர் இந்த குழுவில் உறுப்பினர்களாக உள்ளனர். இது மட்டுமல்லாமல் மாவட்ட வன அலுவலர் மற்றும் வனவிலங்கு காப்பாளரும் இந்த ஆணையத்தில் உறுப்பினராக செயல்படுவதற்கான தமிழக அரசு இந்த நியமனம் விட்டிருக்கிறது. இதில் கண்காணிப்பு குழுவின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள் அல்லது மாநில அரசால் புதிய குழுவை மீண்டும் அமைக்கும் வரை இந்த அரசு இந்த இந்த குழு இருக்கும். இதற்கான அரசாணையை தான் வெளியிட்டிருக்கிறது. இந்த புள்ளிமான் சரணாலயத்தில் பாதுகாப்பதும் அந்த புள்ளிமான்களை கண்காணிப்பதற்கான இந்த குழுவை தமிழக அரசு நியமித்து இந்த அரசாணையை வெளியிட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.